திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம் திருவெண்காடு. பாடல் பதினொன்று, இறுதி பாடல். தன்பொழில் சூழ் சன் பயர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்பிறை சென்னி விகிர்தன் உரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொழிய புகுவாரே. பாடலின் பொருள்: குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த சண்பை என்று அழைக்கப்படும் சீர்காழி நகரத்தின் தலைவனாகிய தமிழ்ஞான சம்பந்தன் விண்ணில் பொலிவுடன் உலகும் வெண்மை நிறத்து பிறை சந்திரனை தனது தலையில் வைத்துள்ளவனும் பல தன்மைகளால் ஏனையோரிடமிருந்து வேறுபட்டுள்ளவனும் ஆகிய இறைவன் உறையும் திருவெண்காடு தலத்தினை பண்ணுடன் இசைத்து பாடுவதால் மேலும் அழகாக இனிமையாக விளங்கும் விளங்கும் வண்ணம் இயற்றிய இந்த பத்து பாடல்களை பாடும் வல்லமை பெற்றவர் இவ்வுலகில் மிகவும் சிறப்புடன் வாழ்ந்து மறுமையிலும் சிவலோகத்தில் சிறப்புடன் வாழ்வார்கள் என்பது நிச்சயம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.